நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆத்தூர் வீரசிக்கம்பட்டியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா போடி காமன்வாடி ஊராட்சி வீரசிக்கம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்னிலையில் ஆத்தூர் வட்டாட்சியர் குத்து விளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்தார். போடி காமன்வாடி ஊராட்சியை சுற்றியுள்ள ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ்கள், ஜாதி சான்றிதழ்கள், பட்டா மாறுதல் போன்ற ஏராளமான துறைகளில் மனு அளித்தனர். ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை, சித்த மருத்துவத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, வேளாண் துறை உள்ளிட்ட ஏராளமான துறை அதிகாரிகளும் அலுவலர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். பெறப்பட்ட மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். மேலும் பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு மருந்துகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. ஊராட்சி செயலர் தலைமை நான் குழுவினர் முகாம் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.